வத்தலக்குண்டு தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் அரசு ஆணை நூறின்படி முத்தரப்பு உடன்படிக்கை வெற்றிப் பெருவிழா விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு டி எஸ் எல் திருமண மஹாலில் பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் அரசு ஆணை நூறின்படி முத்தரப்பு உடன்படிக்கை வெற்றிப் பெருவிழா மற்றும் விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் பாரதிய மின் தொழிலாளர் சம்மேளனத்தின் தமிழ்நாடு சட்ட ஆலோசகர் முரளிகிருஷ்ணன் விளக்குரையாற்றினார். மாநில செயலாளர் முத்துராஜ் வரவேற்று பேசினார். மாநில தலைவர் பழனி, மாநில அமைப்புச் செயலாளர் ரவீந்திரன், மாநில பொதுச் செயலாளர்கள் மணி, சந்திரபாபு, மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தனர். பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் மாநில பொதுச் செயலாளர்கள் சரவணக்குமார், சங்கர், மாநில அமைப்புச் செயலாளர் தங்கராஜ் சிறப்புரையாற்றி பேசினார்கள். இந்த கூட்டத்தில் ஜனநாயக ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் கடந்த இரண்டாயிரத்து பத்து முதல் பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனம் மேற்கொண்டு வந்த போராட்ட பாதையின் பரிசாக வெற்றி கிடைத்துள்ளது. அரசாணை நூறின்படி முத்தரப்பு உடன்படிக்கை செய்திடுக என்கிற கோரிக்கையை முன்வைத்து கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் தலைமையில் நடத்தப்பட்ட பல போராட்டங்களுக்கு வெற்றி கிடைத்துள்ளதாக தெரிவித்தனர். முடிவில் பாரதிய மின் தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் சரவணன் நன்றி கூறினார். இந்த வெற்றி விழா மற்றும் உடன்படிக்கை குறித்து பாரதிய மின் தொழிலாளர் சம்மேளனத்தின் தமிழ்நாடு சட்ட ஆலோசகர் முரளிகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் கூறும்போது இந்த வெற்றியானது பாரதிய மின் தொழிலாளர் சம்மேளனத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் என தெரிவித்தார்.
கடந்த வாரம் மின்சார சட்டம் ரெண்டாயிரத்து மூன்றை முழுமையாக அமல்படுத்திடும் வகையிலே தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு அக்ரிமெண்ட், ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட், முத்தரப்பு ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முன்னாள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் முன்னாள் பணிபுரிந்திருந்த அனைத்து தொழிலாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அவர்களுடைய லைபிலிட்டிஸ், அசெட்ஸ் அனைத்துமே வந்து புதிதாக நிறுவப்பட்டுள்ள டேன் ஜெட்கோவுக்கு வந்து வழிமுறையாக மாற்றப்பட்டு அதனுடைய அடிப்படையில் வந்து அவர்களுடைய சலுகைகள் தொடரும் என்கின்ற அடிப்படையில் வந்து இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தை மிகவும் காலதாமதமாக நிறைவேற்றி கொடுத்தாலும், ஏன்னால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தான் முத்தரப்பு ஒப்பந்தத்திற்குண்டான அரசாணையை வெளியிட்டது. ஆனாலும் கூட பன்னிரெண்டு பதிமூணு வருடங்களாக தாமதப்படுத்தி இப்பொழுது அந்த முத்தரப்பு ஒப்பந்தம் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது குறித்து இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், பொறியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் சார்பிலே தமிழக அரசுக்கு எங்களது மனதார எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்திலும் கூட இப்பொழுது புதிதாக நிறுவப்பட்டுள்ள இந்த கம்பெனியிலே தொழிலாளர்கள் மத்தியிலே சில மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்து மூன்றுக்கு பிறகு பணியேற்ற தொழிலாளர்கள் யாருக்குமே வந்து பணிக்கொடை என்று சொல்லக்கூடிய கிராஜுவேட் யாருக்கும் இல்லை என்பது மறுக்கப்படுகிறது.
மேலும் அவர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்திலே வந்து சேர்க்கிறோம் என்கின்ற வாக்குறுதியை இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து திமுக அரசாங்கம் வந்து கொடுத்து அதனுடைய அடிப்படையில வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதனால இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் சார்பிலே இரண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியாற்ற தொழிலாளர்கள் சார்பிலையும் அவருடைய எதிர்கால வாழ்விற்கு ஒரு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையிலே தமிழக அரசு அதை சிந்திக்க வேண்டும். இப்பொழுது தமிழக இன்னைக்கு திமுக கட்சியிலே கூட்டணி வைத்துள்ள அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ் மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களிலே, வெஸ்ட் பெங்கால் ஆகிய மாநிலங்களில் ஏற்கனவே வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் வந்து அங்கே வந்து அரசு ஊழியர்களுக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மின்வாரிய ஊழியர்களுக்குமே வந்து ஓய்வூதியம் அளிக்கப்பட்டு வருகிறது. அது கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவும் வந்து அதை வந்து பரிசீலனை செய்ய வேண்டும். அப்பதான் அதுக்கும் கூட்டணிக்கும் சரியா இருக்கும் என்கிற அடிப்படையில் வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு இந்த கூட்டத்தின் சார்பில் வந்து தமிழக அரசுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கி தமிழக அரசு மின்சார வாரியம் வந்து தனியார் துறையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அது மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். அது உண்மைங்களா? அது
இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வந்து மின்சார சட்டம் ரெண்டாயிரத்து மூன்று திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. அதனுடைய அடிப்படையில் வந்து இப்ப இருக்கக்கூடிய மின்சார வாரிய கம்பெனிகள், அரசு சார்புள்ள கம்பெனிகள் வந்து அது அரசு சார்பு கம்பெனிகளாகவே தொடரலாம் என்கின்ற வாக்குறுதி வந்து அந்த திருத்தத்தில் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் கூட இன்னைக்கு தனியார் வந்து தனியாக ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு அவங்க வந்து மின்சாரத்தினுடைய விநியோகம் மற்றும் உற்பத்தி அதை வந்து நிறுவனத்திற்கு வந்து சட்டத்திலே இடம்பெற்றுள்ளதால் வந்து அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பை வந்து அதிகப்படுத்தணும். கட்டமைப்பை அதிகப்படுத்தி தொழிலாளர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அலுவலருக்கும் தொழிலாளர்களுக்குமே வந்து ஒரு போட்டி சூழ்நிலையில வந்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பதற்கு அரசாங்கம் வந்து கடமைப்பட்டுள்ளது. கண்டிப்பாக தான் சரி. மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. இப்பொழுது வந்து கம்பெனியாக மாற்றப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையிலே வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய நிர்வாகம் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து இருக்கக்கூடிய பதவிகளை வந்து ரத்து செய்வதற்குண்டான முயற்சிகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. ஏற்கனவே வந்து ஒப்பந்த தொழிலாளியாக வந்து இன்டைரக்டாக டைரக்டாக ஒப்பந்த தொழிலாளி ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு ஒப்பந்த தொழிலாளி இல்லை என்கின்ற அறிக்கையை வந்து மின்சார வாரிய நிர்வாகம் கொடுத்து விட்டு, ஆனால் வந்து ஒரு பேக் எண்ட்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒப்பந்த தொழிலாளியை என்கேஜ் பண்ணி அவர்களுக்கு குறைந்த சம்பளம் கொடுத்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தொழிலாளருடைய உழைப்பை சொல்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதனால அவங்களுடைய ரெகுலரா அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கணும், அடிப்படை சம்பளம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்கிற நிலையில ஏற்கனவே இது தொடர்பாக வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திலே வந்து ஒப்பந்த தொழிலாளர்களுக்காகவே என்று அங்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் அனைத்து சலுகைகள் உள்ளிட்ட ஒரு ஒப்பந்தம் வந்து செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒரு மாடல் அன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியமும் செய்யலாம். அவங்கள வந்து நிரந்தரமாக பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையில அவங்க அது மாதிரி செய்யறதுக்கு உண்டான ஒரு யோசனை வந்து நாங்களும் சொல்லியிருக்கோம். மின்சார வாரியத்துக்கு சொல்லியிருக்கோம். தொழிலாளர்களுக்காகவே வந்து பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பு பாரதிய மஸ்தூர் சங்கம். இதுல வந்து ஒரு காம்ப்ரமைஸ்க்கு இடமே கிடையாது. இன்னைக்கு வந்து தொழிலாளர்களுக்காக இது செய்யறோம் அது செய்யறோம் நிறைய வந்து கோரிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த நடந்த ஒரு முத்தரப்பு ஒப்பந்தம் வந்து லேட்டா நடந்தாலுமே வந்து ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில இருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஷரத்துக்களை முன்னெடுத்து செய்யாமல் இன்னைக்கு வந்து நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கிராஜுவிட்டி எங்களுக்கு கண்டிப்பா வந்தாகணும்.
குறிப்பாக வந்து நேற்று சட்டசபையில நேற்று தான், நல்லா நீங்களே கவனிச்சு பாருங்க, நேற்று தான் வந்து மின் விபத்திலே பலியான தொழிலாளிக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இந்நாளைக்கு வரைக்கும் இல்ல அப்படிங்கறது வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அவங்க இது வரைக்கும் இல்ல யாருக்குமே. எல்லாருமே அவங்க வந்து இந்த மாதிரி முதலமைச்சர் நிவாரண நிதியில இருந்து மூணு லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சட்டப்படியாகவே வந்து இறந்து போன தொழிலாளிக்கு வந்து மின் விபத்தில் இருந்த தொழிலாளிக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் வரைக்கும் ஒர்க்மேன் காம்பன்சேஷன் இருக்கக்கூடியதுக்கு சட்டமே இருக்கு. ஆனா அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்த விடாமல் இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து தொழிலாளிகள் தான் அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு பயமுறுத்தி மிரட்டி அவங்க கிட்ட எழுதி வாங்கிட்டு உங்களுக்கு வாரிசு வேலை தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இன்னைக்கு வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தி செஞ்சு இன்னைக்கு பத்து லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவங்க கொடுக்குற பத்து லட்சம் தேவை கிடையாது. ஆனா ஒர்க்மேன் காம்பன்சேஷன் இருக்கக்கூடிய அந்த சட்ட அளவீடுகள் படி அவருடைய வயது, டிபெண்டன்சி, லாங்டிவிட்டி ஆஃப் லைஃப், இதெல்லாம் பொறுத்து செஞ்சு போடுற கால்குலேஷன் அப்படிங்கிறது வந்து டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேல வரும் எல்லாருக்குமே. இன்னைக்கு வந்து கேங்மேனாக பணியாற்ற செய்த தொண்ணூத்தி எட்டு தொழிலாளிகள் வந்து ரெண்டு வருஷத்துல இறந்து போயிருக்காங்க. இது வந்து எல்லாருமே ரெக்கார்ட் ஆகாத ஒரு விஷயம். ரெண்டு வருஷத்துல இறந்து போயிருக்காங்க. ஆனா ஒரு தொழிலாளிக்கு கூட இந்த காம்பன்சேஷன் வந்து போடல. இப்ப இவர் அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த பத்து லட்சம் வந்து இறந்து போன தொண்ணூத்தி எட்டு பேருக்கு முதல்ல கொடுக்கட்டும். அது கொடுத்தா வந்து நாங்க வந்து இது பண்ண ஏற்றுக்கோம்.